அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 21. புகழ்சால் தோன்றல். பாடியவர் ஐயூர் மூலங்கிழார். பாடப்பட்டோன் கானப்பேரெழில் கடந்த உக்கிரப் பெருவழுதி. திணை வாகை. பாடல். புலவரை இறந்த புகழ்சால் தோன்றல்! நிலவரை இறந்த குண்டுகண் அகழி, வான்தோள் வண்ண புரிசை விசும்பின் மீன் பூத்தன்ன உருவ ஞாயில், கதிர்நுழை கல்லா மரம்பயில் கடிமிளை அருங்குறும்பு உடுத்த கானப்பேர் எழில், கருங்கைக் கொல்லன் செந்தீ மாட்டிய இரும்பு உண் நீரினும் மீட்டற்கு அரிது என, வேங்கை மார்பின் இரங்க வைகலும் ஆடுகொளக் குழைந்த தும்பைப் புலவர் பாடுதுறை முற்றிய கொற்ற வேந்தே! இகழுநர் இசையொடு மாய புகழொடு விளங்கிப் பூக்க நின் வேலே. பாடலின் விளக்கம். உன்னைப் புகழ்ந்து பாடும் புலவர் அவரது அறிவின் எல்லையைக் கடந்த புகழ் அமைந்த தலைவா! நில எல்லையைக் கடந்த பாதளத்தே உள்ள ஆழ்ந்த அகழியினையும், உயரத்தால் வானைப் பொருந்துவது போன்ற மதிலையும், மதிலில் வானத்தில் மீனைப் பூத்தாற் போன்ற வடிவுடைய அம்பு எய்தற்குரிய துளைகளை உடைய ஏவல் அறையினையும், வெயில் கதிர்கள் நுழையாத அடர்த்தியான மரங்கள் நிறைந்த காவல் காட்டினையும் உடையவனே! நெருங்கிக் கைப்பற்ற முடியாத சிற்றரண்களால் சூழப்பட்ட கானப்பேர் என்னும் அரண், வலிமையான கையை உடைய கொல்லனால் செந்தீயினில் சுடப்பட்ட இரும்பினில் ஊற்றப்பட்டு உண்ட நீர் திரும்பப் பெறல் இயலாதது போல, உக்கிரப் பெருவழுதியிடம் இருந்து இனி கைக்கொள்ள முடியாது எனக் கருதி வேங்கை மார்பன் வருந்த, நாள்தோறும் வெற்றி கொள்ளத் தழைத்த தும்பையை உடைய புலவர் பாடப்படும் துறைகளை முடித்த வெற்றினை உடைய வேந்தனே! உன்னை மதியாத பகைவர் தம்முடைய புகழ் உடனே மறைந்து போக வெற்றிப் புகழ் உடனே நீ விளங்கி உன் வேல் பொலிவதாக.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.